எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பான ஏசனல் சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இப்ப சமூக வலைதளங்களையும் டிவியிலையும் பேச பேசும் பொருளாக கடையநல்லூர் ஆடல் பெண்மணி, அந்த பெண்மணி தான் வந்து இப்போ ஹைலைட்டா எல்லா இடத்துலையுமே பேசப்பட்டு வர்றாங்க. அந்த பெண்மணி வீர பெண்மணி, துணிச்சல் மிக்கவங்க, ஒரு ஊரையே ஏத்து நிற்கிறாங்க அப்படின்ட்டு. முதலையே முதல்ல ஊர்க்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க சொந்த பந்தங்கள்லாம் இப்படி ஆடுறாங்களே பொது வெளியில அப்படின்ட்டு வீட்டில் ஏதோ சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு தெரியல, ஆனால் சொல்லியிருக்காங்க. ஒரு தவறான வழியில ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்போது அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த பெண்மணி அதை அவர்களிடமே சொல்லியிருக்கலாம், ஃபோன் போட்டு பேசியிருக்கலாம், இல்லை அவங்க அம்மா மூலமாகவும் பேசியிருக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, பொது வழியில ஒரு ஒட்டுமொத்த ஊரையுமே குற்றம் சொல்ற மாதிரி அப்பமெல்லாம் மானம் போலியா இப்போ மானம் போலியா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இவங்க சொல்ற குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மை என்பதும் நமக்கு தெரியலை. ஆனா ஒட்டுமொத்தமா தன் மீது தன்னை வந்துட்டு சீர் இப்படி செய்யாத அப்படின்னு சொன்னதுக்காக அதை டைவர்ட் பண்ணி அதை திசை மாற்றும் விதமாக, அதை மடைமாற்றும் விதமாக அந்த பெண்மணி சமூக வலைதளங்கள்ல பேசுது. இதை பேசின உடனே சங்கிகளுக்கு சங்கிகளுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இஸ்லாமிய பெண்ணை இப்படி பேசுது இஸ்லாத்துக்கு எதிரா அப்படின்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள். நேற்று என்னமோ ஒரு வீடியோ போட்டிருக்கு, இந்த நாட்டில் வந்து இது இஸ்லாமிய நாடு கிடையாது, நீ இப்படித்தான் வாழணும்னு என்னை கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோல சொல்லுது. நான் எங்க அம்மா ஆஹ் இது ஃபோர்ஸ் பண்ணனாலதான் நான் மன்னிப்பு கேட்டேன், இப்படி ஒரு வீடியோல இப்படி மாற்றி மாற்றி எதை சொல்லணும், அதாவது அதுக்கு குழப்பம், என்ன பேசணும் அப்படிங்கிறது குழப்பம். அந்த குழப்பத்துல தன்னை நியாயப்படுத்தி கொள்வதற்காக பலவாறு பேசிட்டு வருது. இது இந்திய நாடு, எல்லா மக்களுக்கும் உள்ள நாடு தான், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. அதே மாதிரி இஸ்லாத்துலையும் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கொடுத்தது தான் இஸ்லாம். பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு எல்லா உரிமையுமே கொடுத்துருக்குது. முன்கை முகம் தவிர்த்து எல்லாத்தையும் காட்டக்கூடாதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. அதே மாதிரி தான் நீ ஆடுற, அது ஒரு அது ஆடுறதா சொல்ற, நான் அப்படித்தான் ஆடுறேன்ட்டு, அவுத்து போட்டு ஆடலை அப்படின்ட்டு, இப்படிதான் ஆடுறேன் அப்படின்ட்டு. இப்படி ஆடுவது சரியா? அது தவறான முன்னுதாரணம். நீ செய்வது தவறான முன்னுதாரணம். யாருமே வந்துட்டு இங்க கட்டாயப்படுத்த முடியாது. இந்த மார்க்கமே யாருக்கும் கட்டாயம் கிடையாது. நன்மையும் தீமையும் பிரித்து காண்பிக்கப்பட்டது. நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கு சொர்க்கச்சோலையும் தீயவற்றை தாங்கி பிடிப்பவர்களுக்கு நரகமும் இருக்குது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லிடுறான். இதுல வந்து எங்கம்மா கட்டாயப்படுத்த முடியும்? நீ அப்படி ஏறி இப்படி ஏறி. இது வடநாட்டுல தான் ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பிஜேபிக்காரங்க சங்கிகள்லாம் மாட்டுக்கறி திங்கக்கூடாது அப்படின்ட்டு. இங்க யாரும் கட்டாயப்படுத்துறோமா? இல்ல, அவங்க தான் கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சங்கிகள், அதை திங்கக்கூடாது இதை திங்கக்கூடாது. இப்ப நீ தவறான ஒரு முன்னுதாரணமா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற. இங்க யாருமே வந்துட்டு கட்டாயப்படுத்த முடியாது, உன்னை யாரும் இங்க கட்டாயப்படுத்தல. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தங்க தவறு செய்யும் போது அழகிய முறையில அவங்களுக்கு சுட்டி காட்டுங்க. அதைத்தான் சொல்றோம். இதை செய்யாதமா, இது வந்து இஸ்லாத்துல இல்லாதது, இஸ்லாத்திற்கு முரணானது. ஆடுறது சமூக வலைதளத்துல பொது வழியில வந்து ஆடுறது இஸ்லாத்துக்கு முரணானது. நீ உன் வீட்டை மட்டும்தான் பாரு அப்படின்ட்டுலாம் இஸ்லாம் சொல்லலை. இஸ்லாம் என்ன சொல்லுது? இறைவன் என்ன சொல்றான்? நீ யார்கிட்டலாம் பழகுறியோ அவங்கள்ட்டெல்லாம் சொல்லு, அழகிய முறையில சொல்லு, ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அழகிய முறையில இறைவனை பற்றியும் ஆஹ் இஸ்லாத்தை பற்றியும் சொல்லுன்னு சொல்லுது. அது யாரா இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட சொல்லலாம், அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது. வருவதும் வராததும் அவங்களையும் இறைவனையும் சேர்ந்தது. இப்ப பாக்குறோம் மும்தாஜ், அவங்கெல்லாம் இப்போ அவங்க செஞ்ச பழைய இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு ஹிஸ்டரிக்காக அவங்களுடைய லைஃப்பை நம்ம சொல்லணுமா இருக்கு. அவங்க எப்படி இருந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் நடிப்புல. ஆஹ் இப்போ எப்படி மாறி இருக்காங்க, அவங்க அதை பத்தி பேசாதீங்கன்றாங்க. இப்போ அல்லா அல்லாவுடைய அருளால அவங்க அதை உணர்ந்து இன்னைக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வாழ்றாங்க. எத்தனையோ பேர் இது மாதிரி. அதே மாதிரி நம்ம அப்துல்லா, அவர் பேரு டீகா கட்சியில இருந்தவர், அவரு இஸ்லாத்துக்கு மாறி தான் மரணிச்சாரு. அதே மாதிரி பாத்திமா சபரிமாலா சபரிமாலா என்ற பாத்திமா சபரிமாலா அவங்க இன்னைக்கு எவ்வளோ சீர்திருத்த பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இஸ்லாத்தின் பால் வந்துட்டாங்க. அதனால யாருக்கு எப்போ ஹிதாயத் அல்லாஹ் கொடுப்பான்னு கொடுப்பான்ட்டு அல்லாஹ்க்கு தான் அறிஞ்சது. சொல்வது கடமை, சொல்றோம், அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத உன் விருப்பம். அதுக்காக நீ ஊரையே, ஒட்டுமொத்த ஊரையும் இந்த சமுதாயத்தையும் குற்றம் சுமத்துவது தவறு. உன்னை வந்துட்டு ஆஹ் அடிமைப்படுத்துது, அதே மாதிரி உன்னை வந்துட்டு ஃபோர்ஸ் படுத்துது அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு. இது இந்தியாங்கிறதும் தெரியும், மதச்சார்பற்ற நாடுன்னு தெரியும், எல்லா மக்களும் இங்க வாழக்கூடியவங்க, எல்லாருக்கும் எல் எல்லாத்தையும் அவங்கவுங்க விருப்பப்படி உண்பதற்கும் வாழ்வதற்கும் உடுத்துவதற்கும் வசதி இருக்குது, சட்டம் இருக்குது. நீ இஸ்லாம் வந்துட்டு அடிப்படைவாதத்தை புடிச்சு புடிச்சுக்கிட்டு என்ன வந்துட்டு இப்படிதான் வாழணும்னு சொல்றாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதை நிறுத்தி கொள்ள வேண்டும். நீ ஊரை இப்போ சொல்லிக்கிட்டு இருந்த இப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே சொல்ற மாதிரி வீடியோ பதிவுகள் வந்துகிட்டு இருக்கு. அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே போல ஒன்றை யாராவது தவறுதலாக சித்தரிச்சிருந்தாலோ பேசியிருந்தாலோ அதுவும் தப்பு தான், அது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது. அவர்களும் அது போல பொது வழியில பேசக்கூடாது. அதே போல ஒன்ன பேசுற ஒன்றை பேசுவதற்காகவே சில பேர் போலி எழுதி இஸ்லாமிய பேர்ல ஓபன் பண்ணிக்கிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ற போலையும், அல்லது உனக்கு வந்துட்டு எதிராகவும் போஸ்ட் போடுவாங்க. இதுவும் நடக்கக்கூடியதுதான், அதையும் உணர வேண்டும். எனவே எதுவாக இருந்தாலும் இஸ்லாம் யாரையும் கட்டாயப்படுத்தல. நீ தவறு தவறான ஒரு முன்னுதாரணத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். இது போலதான் வந்துட்டு இரட்டை சகோதரிகள் அவங்க ரெண்டு பேரும் புர்கா போட்டுட்டு தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க குரான் ஹதீஸையும் பின்பற்றுறாங்க. சமூக வலைதளங்கள்ல அவங்க மீதும் விமர்சனங்கள் வந்துச்சு. அவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க, புர்காவை களைஞ்சிட்டு ஆடுறதா கேள்வி. கொலசேர லாஸ்ட் இயர் கூட கொலசேரப்பட்ட தசராக்கு போய் ஆடினதாகவும் கேள்விப்பட்டோம். இப்படி அவர்களுடைய இதுல யாரும் தலையிட முடியாது. அதே மாதிரி சில பேர் சொல்றாங்க இந்த புர்கா வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு மட்டும் உரியதில்லை. இல்லை, முன்கை முகம் மட்டும் தெரியலாம், மற்ற எல்லாம் மறைக்கணுங்கிறது தான் இஸ்லாமிய உடைமை. ஆண் பெண் மூமினான ஆண்களும் பெண்களும் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், உங்கள் வெக்கத்தலங்களை பேணிக் கொள்ளுங்கள், பெண்களை உங்கள் மார்பகங்களை முன்னாலேயால் மூடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான். இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களை இங்கே அடிமைப்படுத்தவும் இல்லை. அழகான முறையில ஆஹ் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், வெக்கத்தலங்களை பேணிக் கொள்ளுங்கள்ன்றான் ரெண்டு பேரையும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு விஷயம். எங்களுக்கு நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல எல்லாம் பெரிய பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளில புடவையை கட்டிட்டு வெளியே வருவாங்க, மூஞ்சி மட்டும்தான் தெரியும். இப்பதான் புர்கா, புர்காங்கிறது புர்கா பலரும் போடுறாங்க. இந்துக்கள்ல கூட சில பேர் போடுவாங்க, எங்களுக்கு ஆஹ் பாதுகாப்பு ஆகி உணர்றோம் அப்படிங்கிறதுக்காக போடுறோம், அது பிரச்சனை இல்லை. ஆனா நீ அதை போட்டுட்டு ஆடுற, நான் இஸ்லாமிய பெண் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுற, அது தப்பு. நான் இஸ்லாமிய பெண் தான், நான் ஆடுவேன் அப்படின்னா அது தவறான முன்னுதாரணமாயிருக்கும். ஒரு விஷயத்தை செய்யும் போது, அதாவது கடுகளவு நன்மை ஒருவர் செய்திருந்தாலும் அதனுடைய பயனை அடைவார், கடுகளவு தீயது செய்தாலும் அதனுடைய பலனையும் அவர் அடைவார். இப்போ ஒருத்தர் ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டு மூத்தா போறாரு, அவருடைய நன்மைகள் அவருக்கு அந்த பள்ளிவாசல்ல இருந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் எப்போ வந்துட்டு எந்த நன்மையை செஞ்சுட்டு அவர் வஃபாத் ஆயிருந்தாலும் சரி, இறந்திருந்தாலும் சரி, அந்த நன்மைகள் அவருக்கு போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி அந்த தீமைகள் யார் ஒருவர் செய்துட்டு இறக்குறாரோ, அவர் யாருக்கு முன்னுதாரணமா இருக்கிறாரோ அதெல்லாம் அவங்களுக்கு போகும். அதே மாதிரி நீ இப்போ தவறான ஒரு செயலுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாய். எனவே அதை எப்படி நீ சரிப்படுத்த முடியுமோ சரிப்படுத்திக்கோ. சரிப்படுத்து அப்படிங்கிறதே கட்டாயம் கிடையாது. உன்னை உன்னை பார்த்து நாலு பேர் இந்த வழியில வரும்போது அந்த தீமை உனக்கும் கண்டிப்பாக இருக்கும். குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் நீ படிச்ச படிச்சவங்க, நான் இஸ்லாத்தின் அடிப்படையில தான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னால நான் இதை உனக்கு சொல்றேன், சரியா? இந்த பெண் வீர பெண்மணியா அப்படின்னு கேட்டா வீர பெண்மணி இல்லை. தன்னை தற்காத்து கொள்ள பிறர் மீது குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசிட்டு போயிட்டான். அதே மாதிரி சூ- சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்துட்டு என்ன ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது எங்க அம்மா அப்படின்னு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பச்சாத்தித்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது கத்தியால நல்லதும் செய்ய முடியும், தீமையும் செய்ய முடியும். எப்படின்னா காய்கறி கறி அதெல்லாம் வெட்டி சமைச்சு பசி ஆற முடியும், ஒருத்தரை கொலையும் பண்ண முடியும். அதே மாதிரி நெருப்பும் அப்படிதான், அதை வச்சு சமைக்கவும் முடியும், வீடு பிறரை கொளுத்தவும் முடியும். இப்படித்தான். அதனால நம்ம வந்து எ- நம்ம எண்ணங்கள் நம்மை சிதைக்காமல் இருக்கணும். அது போல இந்த பெண்மணிக்கு நம்ம அதை தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நீ புர்காவை கழுவியோ உன் பேரை மாற்றுவியோ அடையாளமா இருக்கிற.